இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரி கடலூர் சாலையில் பாமகவினர் சாலை மறியல், கொடிக்கம்பம் அகற்றியதற்கு எதிர்ப்பு. சிறுமிக்கு பாலியல் தொல்லை, தனியார் நிறுவன காவலாளிக்கு 5 ஆண்டு சிறை. அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்தை முற்றுகையிட்டு காங்கிரஸ் போராட்டம், நீர்நிலைகள் ஆக்கிரமிப்புக்கு எதிர்ப்பு. புதுச்சேரியில் ஏற்பட்ட கள்ளக்காதல் காரணமாக அமெரிக்காவில் மனைவியை துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தற்கொலை செய்து கொண்ட புதுச்சேரி வாலிபர். அமெரிக்காவில் அவர்களது 3 குழந்தைகள் தவித்து வருகின்றனர். புதுச்சேரி மடுவுபேட் பகுதியை சேர்ந்தவர் பாலசுப்ரமணியம். அமெரிக்காவில் உள்ள ஓஹாயா பகுதியில் சிறை வார்டனாக பணியாற்றி வருகிறார். இவருக்கும் கடலூர் குடியிருப்பு பாளையம் பகுதியை சேர்ந்த சௌமியா என்பவருக்கும் கடந்த 9 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடைபெற்ற நிலையில் சௌமியா கணவருடன் அமெரிக்காவில் செட்டில் ஆகிவிட்டார். மேலும் சௌமியா அங்குள்ள மருத்துவமனையில் செவிலியராகவும் பணியாற்றி வந்துள்ளார். இவர்களுக்கு 3 குழந்தைகள் உள்ளனர். இதில் இரண்டாவது குழந்தை ஆட்டிசம் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளார். இதனிடையே கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பாலசுப்ரமணியன் தனது ஆட்டிசம் பாதிப்பிற்கு உள்ளான மகனை சிகிச்சைக்காக புதுச்சேரி அழைத்து வந்து தனது உறவினர் வீட்டில் தங்கியுள்ளார். அப்போது அவரது மனைவி அமெரிக்காவில் இருந்துள்ளார். மேலும் சௌமியா கடந்த ஜூலை மாதம் புதுச்சேரி வந்தபோது அவருடன் நெருக்கமாக இருந்த ஆண் புகைப்படத்தை காட்டி கேள்வி எழுப்பிய போது அவர்களுக்குள் தகராறு வந்ததாக கூறப்படுகிறது. விசாரணையில் அவர் சௌமியாவின் கடலூர் உறவினர் என்பது தெரிய வந்துள்ளது. இதனால் அவர்களுக்குள் தகராறு ஏற்பட்டு காவல் நிலையம் வரை சென்றுள்ளனர். இதனை அடுத்து அவர்கள் அமெரிக்காவில் இருப்பதால் இருவரும் குடும்பத்தாருடன் பேசி சமாதானம் செய்து கொள்ள கூறி அனுப்பி வைத்ததாக கூறப்படுகின்றது. பின்னர் இருவரும் கடந்த வாரம் மீண்டும் அமெரிக்கா சென்ற நிலையில் நேற்று முன்தினம் அமெரிக்காவில் பாலசுப்ரமணியன் தனது மனைவியை தான் வைத்திருந்த துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்துவிட்டு அவரும் தற்கொலை செய்து கொண்டதாக உறவினர்களுக்கு தகவல் அளிக்கப்பட்டது. மேலும் அங்குள்ள குழந்தைகள் பாதுகாப்பாக இருப்பதாகவும் தகவல் அளித்துள்ளனர். இந்த நிலையில் பாலசுப்ரமணியத்தின் உறவினர்கள் புதுச்சேரி முதலமைச்சர், உள்துறை அமைச்சர் மற்றும் மாவட்ட நிர்வாகத்திடம் பாலசுப்ரமணியத்தின் உடலை பெற்றுத்தர மனு அளித்துள்ளனர். இதேபோன்று சௌமியாவின் தாயார் மற்றும் உறவினர்கள் கடலூர் மாவட்ட நிர்வாகத்திடம் மனு அளித்துள்ளனர். கள்ளக்காதல் விவகாரத்தில் புதுச்சேரியில் இருந்து சென்றவர்கள் அமெரிக்காவில் இறந்த சம்பவத்தால் உறவினர்கள் செய்வது அறியாமல் திகைத்து வருகின்றனர். புதுச்சேரி மத்திய சிறைச்சாலையை நேரில் சென்று ஆய்வு செய்த மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் கொலை குற்றவாளிகள், குண்டாஸ், தொடர் குற்றவாளிகள், மூன்றாம் பாலினத்தவர், இளம் குற்றவாளிகளை அடைக்க தனித்தனியாக அடைக்க இடவசதி ஏற்படுத்த உத்தரவிட்டார்.
புதுச்சேரி காலாப்பட்டு பகுதியில் அமைந்துள்ள மத்திய சிறையில் தண்டனை மற்றும் விசாரணை கைதிகள் என 300க்கும் மேற்பட்டோர் அடைக்கப்பட்டுள்ளனர். சிறையில் சிறைவாசிகளை அடைப்பதற்கு போதுமான இடவசதி ஏற்படுத்தப்பட வேண்டும் என்றும் அவரவர் குற்றத்திற்கேற்ப குற்றவாளிகளை தனித்தனி பகுதியாக அடைக்க வேண்டும் என்றும் மத்திய மாநில அரசுக்கு உச்சநீதிமன்றமானது அறிவுறுத்தியது. இதன்படி மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் மத்திய சிறையை நேரில் சென்று ஆய்வு செய்தார். அப்போது சிறை கைதிகள் எண்ணிக்கைக்கு ஏற்ப போதுமான இடவசதி உள்ளதா, கொலை குற்றவாளிகள், குண்டாஸ், தொடர் குற்றவாளிகள், மூன்றாம் பாலினத்தவர், இளம் குற்றவாளிகள் போன்றோரை அடைக்க தனிப்பகுதி ஏற்படுத்தி உள்ளதா என்றும் சிறைவாசிகள் எண்ணிக்கைக்கு ஏற்ப சிறை ஊழியர்கள் பணியமர்த்தல் பட்டுள்ளனரா என்றும் ஆய்வு செய்தார். மேலும் சிறையில் சிறைவாசிகள் நல்வழிப்படுத்த ஏற்படுத்தப்பட்டுள்ள சீர்திருத்த நடவடிக்கைகளையும் கேட்டறிந்தார். பின்பு சிறையில் கைதிகளால் ஏற்படுத்தப்பட்டுள்ள இயற்கை விவசாயம், பேக்கரி, கைத்தறி, ஜெயில் FM மற்றும் கைவினைப் பொருட்கள் போன்றவற்றை பார்வையிட்டார். இந்த ஆய்வின் போது சிறைத்துறை அதிகாரிகள் உடனிருந்தனர். சிறுமிக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக தொடரப்பட்ட வழக்கில் தனியார் நிறுவன காவலாளிக்கு 5 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து புதுச்சேரி போக்சோ விரைவு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. புதுச்சேரி வேல்ராம்பட்டு பகுதியைச் சேர்ந்தவர் அப்பி என்கிற அற்புதராஜ் தனியார் நிறுவன காவலாளியாக பணிபுரிந்து வந்தார். இவர் கடந்த 2023ஆம் ஆண்டு பள்ளி முடிந்து வேல்ராம்பட்டு துலுக்காத்தம்மன் நகரில் உள்ள தோழி வீட்டில் தனது தாய் வரும் வரை விளையாடிக் கொண்டிருந்த 7 வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் முதலியார்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து அற்புதராஜை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கின் விசாரணை புதுச்சேரி போக்சோ விரைவு நீதிமன்றத்தில் நடைபெற்றது. விசாரணை முடிந்த நிலையில் குற்றம் சாட்டப்பட்ட அப்பு என்கிற அற்புதராஜுக்கு 5 ஆண்டுகள் சிறை தண்டனையும் ரூபாய் 10,000 அபராதமும் விதித்து நீதிபதி MT Sumathi இன்று உத்தரவிட்டார். மேலும் பாதிக்கப்பட்ட சிறுமியின் குடும்பத்திற்கு ரூபாய் 1 லட்சம் நிவாரணம் அளிக்கவும் அரசுக்கு நீதிமன்றம் பரிந்துரைத்துள்ளது. புதுச்சேரியின் கிராமப்புறத்தில் 50 வயது பெண்ணிடம் அத்துமீற முயன்றதால் அப்பெண் கூச்சலிட்டதால் தலையில் கல்லை போட்டுவிட்டு தப்பியோடிய நபரை போலீசார் பிடித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரியின் கிராமப்புறமான திருபுவனை சின்னப்பேட் பகுதியை சேர்ந்தவர் பாவாடை. இவரது மனைவி மீனா. இவர் துப்புரவு பணியாளராக பணியாற்றி வருகிறார். இவர் அவரது வீட்டின் அருகே உள்ள கோழிக்கறி கடையை சுத்தம் செய்து கொண்டிருந்தார். அப்போது பின்பக்கமாக போதையில் வந்த நபர் ஒருவர் அவரை கட்டிப்பிடித்ததோடு பாலியல் சீண்டலிலும் ஈடுபட்டு உள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த அப்பெண் கத்தி கூச்சலிடவே காட்டி கொடுத்து விடுவார் என்பதால் அருகில் உள்ள கல்லை எடுத்து மர்ம நபர் மீனாவை தாக்கியதில் அவர் மயக்கமாகி உள்ளார். இதனை அடுத்து மீனாவை போலீசார் உதவியுடன் ஜிப்மர் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அனுப்பிய போலீசார் விசாரணை நடத்தியதில் மீனாவுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தது அதே பகுதியை சேர்ந்த கலியமூர்த்தி என்பதும் மது போதையில் இருந்த அவரை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் கலியமூர்த்தியை சம்பவ இடத்திற்கு அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்ட போது காவல்துறை வாகனத்தை அப்பகுதி பொதுமக்கள் சூழ்ந்து கொண்டு தாக்க முயன்றது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. தொடர்ந்து கலியமூர்த்தியை போலீசார் அழைத்து சென்றனர்.
புதுச்சேரியில் வன்னியர் சங்க கொடிக்கம்பம் அகற்றப்பட்டதை கண்டித்து பாட்டாளி மக்கள் கட்சியினர் கடலூர் சாலையில் மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. புதுச்சேரி கடலூர் சாலையில் போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்கும் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு வருகிறது. அதன்படி கடையின் பெயர் பலகைகள், சாலை ஓர கடைகள் என அனைத்தும் அகற்றப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் புதுச்சேரி கடலூர் சாலை மரப்பாலம் சந்திப்பில் போக்குவரத்திற்கு இடையூறாக வைக்கப்பட்டுள்ள பல்வேறு கட்சி கொடிக்கம்பங்களில் வன்னியர் சங்க கொடிக்கம்பம் மட்டும் அகற்றப்பட்டு மீதி கொடிக்கம்பங்கள் அகற்றப்படவில்லை. இதுகுறித்து தகவல் அறிந்த புதுச்சேரி மாநில பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில அமைப்பாளர் கணபதி தலைமையிலான பாமகவினர் மற்ற கொடிக்கம்பங்கள் இருக்கும் பொழுது வன்னியர் சங்க கொடிக்கம்பத்தை மட்டும் அகற்றியதை கண்டித்து புதுச்சேரி கடலூர் சாலை மரப்பாலம் சந்திப்பில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் புதுச்சேரி கடலூர் சாலையில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த முதலியார்பேட்டை போலீசார் சாலை மறியலில் ஈடுபட்ட 50க்கும் மேற்பட்ட பாமகவினரை கைது செய்து போக்குவரத்தை சரி செய்தனர். பின்னர் கைது செய்யப்பட்டவர்களை காவல் நிலையம் அழைத்து சென்று பின்னர் விடுவிக்கப்பட்டனர். இதுகுறித்து பாமக மாநில அமைப்பாளர் கணபதி கூறும்போது, போக்குவரத்து இடையூறு என்று பல்வேறு கட்சி கொடிக்கம்பங்கள் இருக்கும் பொழுது வன்னியர் சங்க கொடிக்கம்பத்தை மட்டும் திட்டமிட்டு அகற்றப்பட்டுள்ளது. காழ்ப்புணர்ச்சி காரணமாக செயல்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே சமயத்தில் அகற்றப்பட்ட கொடிக்கம்பத்தை அதே இடத்தில் நிறுவ வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். சமூக நலத்துறை மூலம் மணவெளி தொகுதிக்குட்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச 3 சக்கர மோட்டார் வாகனத்தை சபாநாயகர் செல்வம் வழங்கினார். புதுச்சேரி அரசு சமூக நலத்துறை மூலம் மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச 3 சக்கர மோட்டார் வாகனம் வழங்கும் திட்டத்தின் கீழ் மணவெளி தொகுதியைச் சேர்ந்த 11 பயனாளிகளுக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான செல்வம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியின் போது சமூக நலத்துறை துணை இயக்குநர் ஆறுமுகம், தொகுதி முக்கிய பிரமுகர்கள், பாஜக மாநில விவசாய அணி தலைவர் ராமு, பொதுச் செயலாளர் சக்திபாலன், மாவட்ட தலைவர் சுகுமாரன், துணைத் தலைவர் மணிகண்டன், கூட்டுறவு சங்க முன்னாள் இயக்குநர் சக்திவேல், முன்னாள் தொகுதி தலைவர் லட்சுமிகாந்தன், தானாம்பாளையம் ஞானசேகர் உள்ளிட்டவர்கள் உடனிருந்தனர். வேளாங்கண்ணி ஆலயத்திற்கு புதுச்சேரி வழியாக நடைபயணமாக செல்லும் பக்தர்களுக்கு அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் அன்னதானம் வழங்கினார். நாகை மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற வேளாங்கண்ணி மாதா ஆலயம் அமைந்துள்ளது. இங்கு ஆண்டுதோறும் நடக்கும் ஆலய பெருவிழா மற்றும் கொடியேற்று விழாவில் ஏராளமானோர் பங்கேற்பர். இந்த ஆண்டின் பெருவிழா கொடியேற்றம் வரும் 29ஆம் தேதி நடக்கிறது. இந்த விழாவில் பங்கேற்பதற்காக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான கிறிஸ்தவர்கள் பாத யாத்திரையாக செல்கின்றனர். குறிப்பாக சென்னை மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான கிறிஸ்தவர்கள் பாத யாத்திரை மேற்கொண்டுள்ளனர். இந்த நிலையில் புதுச்சேரி இருதய ஆண்டவர் ஆலயம் அருகே 14ஆம் ஆண்டாக சுமார் 2000 பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தன்னார்வலர் ஜெரம் மற்றும் அவரது குடும்பத்தினர் செய்திருந்தனர்.
கொல்கத்தா பெண் மருத்துவர் பாலியல் படுகொலையை கண்டித்து புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகம் முன் மாணவர்கள் நாடகம் நடத்தி நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் முதுநிலை பயிற்சி பெண் மருத்துவர் பாலியல் கொலை செய்யப்பட்டதை கண்டித்து நாடெங்கும் மருத்துவர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி காலாப்பட்டு பகுதியில் உள்ள மத்திய பல்கலைக்கழகத்தில் நாடகத்துறை மாணவர்கள் நூதன முறையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பல்கலைக்கழகத்தில் அனைத்திந்திய மாணவர் அமைப்பின் கிளைச் செயலர் ஆகாஷ் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் 50க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு பெண்களின் பாதுகாப்பை வலியுறுத்தியும் குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்க வலியுறுத்தியும் நாடகம் வழியாக தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். மேற்கு வங்காளம் கொல்கத்தாவில் மருத்துவ மாணவியை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கி கொலை செய்ததை கண்டித்து நாடு முழுவதும் மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ மாணவர்கள் போராட்டம் நடத்தினார்கள். புதுச்சேரியில் ஜிப்மர் மருத்துவ மாணவர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் மருத்துவ மாணவி கொலையை கண்டித்தும் மருத்துவ மாணவர்களின் போராட்டத்திற்கு ஆதரவாகவும் ஜிப்மர் மருத்துவமனை ஊழியர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் JHEU JIPMER மருத்துவமனை ஊழியர்கள் சங்க தலைவர் தமிழ்வாணன் உரையாற்றினார். இவர்களுடன் செயலாளர் வேலு, பொருளாளர் மாசிலாமணி மற்றும் பாலமுருகன், மதன்குமார், இளங்கதிர், அருண், சண்முகம், கவிதா, வாசு மற்றும் ஜிப்மர் மருத்துவமனை ஊழியர்கள் சங்க நிர்வாகிகள் உட்பட ஏராளமான ஊழியர்களும் மருத்துவ மாணவர்களும் போராட்டத்தில் கலந்து கொண்டனர்.
யூனியன் இந்த யூனியன் ஃபுல் சப்போர்ட் உங்களுக்கு பண்ணுது. நீங்க பண்ற ப்ரொடெஸ்ட்டுக்கு நியாயம் கிடைக்கும் வரை கடைசி வரை we will support you. Okay.
Any time, and we are all there by your sides for all your griefs, and we will see that we get the correct justice for this, whatever has happened. It can happen at any time, at anywhere. So we all have to stand together and support you to get justice.
Villianur புனித லூர்தன்னை அரசு உதவி பெறும் ஆண்கள் உயர்நிலைப் பள்ளியில் மழைக்கோட் மற்றும் மிதிவண்டி வழங்கும் விழாவில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பங்கேற்று மாணவர்களுக்கு வழங்கினார். வில்லியனூர் புனித லூர்தன்னை அரசு உதவி பெறும் ஆண்கள் உயர்நிலைப் பள்ளியில் மழைக்கோட் மற்றும் மிதிவண்டி வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு வில்லியனூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா தலைமை தாங்கினார். வில்லியனூர் புனித லூர்தன்னை திருத்தலத்தின் பங்கு தந்தை மறைதிரு ஆல்பர்ட், வில்லியனூர் அன்னை குரூப்ஸ் அன்பு, சன்குமாரவேல் ஆகியோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். புனித லூர்தன்னை அரசு உதவி பெறும் ஆண்கள் உயர்நிலைப் பள்ளியின் தாளாளர் மற்றும் தலைமை ஆசிரியர் அருட்தந்தை ஜே ஆல்வின் அன்பரசு வருகையை ஏற்று அச்சமயம் மாணவர்களுக்கு இலவச மழைக்கோட் மற்றும் மிதிவண்டிகள் வில்லியனூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்களால் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் உடற்கல்வி ஆசிரியர் ஆரோக்கிய ஜேம்சன் ஒருங்கிணைத்திருந்தார். நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகள், பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் நீர்நிலைகள் மற்றும் ஆற்றுப்படுகையில் உள்ள அரசுக்கு சொந்தமான இடங்களை ஆக்கிரமிப்பு செய்யும் நபர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் இதற்கு உறுதுணையாக இருக்கும் சபாநாயகர் பதவி விலக கோரியும் காங்கிரசார் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி அரியாங்குப்பம் முதல் பூர்ணாங்குப்பம் வரை ஆற்றை ஒட்டி ரிசார்ட்டுகள் கட்டப்பட்டுள்ளது. இந்த ரிசார்ட்டுகள் நீர்நிலைகள் மற்றும் ஆற்றுப்படுகையில் உள்ள அரசுக்கு சொந்தமான இடங்களை ஆக்கிரமித்து வருவதாக கூறி கடந்த சில நாட்களுக்கு முன்னர் மாவட்ட ஆட்சியர் மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ஆகியோரிடம் புகார் அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்காததை கண்டித்தும் இந்த ஆக்கிரமிப்புக்கு உடந்தையாக தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சபாநாயகருமான செல்வம் இருப்பதாகவும் அதற்கு அவர் பதவி விலக வலியுறுத்தியும் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஆனந்தராமன் தலைமையில் 75க்கும் மேற்பட்ட காங்கிரசார் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்தை முற்றுகையிட்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது ஆக்கிரமிப்பில் ஈடுபட்டவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கவும் சபாநாயகர் பதவி விலக வேண்டும் என கோஷங்களை எழுப்பினர். புதுச்சேரி செந்தாமரை நகர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ விஜய கணபதி ஆலயத்தில் மகா சங்கடகர சதுர்த்தியை முன்னிட்டு சிறப்பு யாகம் மற்றும் தீபாராதனை காட்டப்பட்டது. விநாயகர் பெருமானை வழிபடுவதற்கு உகந்த நாள் சங்கடகர சதுர்த்தியாகும். அதிலும் விநாயகர் சதுர்த்திக்கு முன்னதாக வரும் சதுர்த்தியான மகா சங்கட சதுர்த்தியில் விரதம் இருந்து விநாயகரை வழிபடுவது கூடுதல் சிறப்பு. வருடத்தின் அனைத்து சங்கடகர சதுர்த்தி தினத்திலும் வழிபாடுகள் செய்வதால் கிடைக்கும் பலன் மகா சங்கடகர சதுர்த்தியில் வழிபடுவதால் கிடைக்கப்பெறும் என்பது ஐதீகம். இதனை அடுத்து புதுச்சேரி செந்தாமரை நகர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ விஜய கணபதி ஆலயத்தில் மகா சங்கடகர சதுர்த்தியை முன்னிட்டு சிறப்பு யாகம் நடத்தப்பட்டு பூர்ணாகுதி நடைபெற்றது. தொடர்ந்து விநாயகருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட விநாயகருக்கு தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு விநாயகர் பெருமானை வழிபட்டு சென்றனர். புதுவை அடுத்த மண்ணாடிப்பட்டு கொம்யூனுக்கு உட்பட்ட திருக்கனூர் KR பாளையத்தில் அமைந்துள்ள விஜய் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் 2024-25 கல்வி ஆண்டிற்கான இளங்கலை வகுப்புகள் தொடக்க விழா கல்லூரி கலையரங்கில் நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் முனைவர் ரோசி வரவேற்புரை வழங்கினார். சிறப்பு விருந்தினர்களாக திருவள்ளுவர் பல்கலைக்கழக முன்னாள் முதல்வர் ராஜசேகரன், திருவெண்ணெய்நல்லூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திட்ட மேலாளர் அன்புமணி பன்னீர்செல்வம், புதுவை பல்கலைக்கழக மாசு கட்டுப்பாடு மற்றும் சுற்றுச்சூழல் சார் பொறியியல் துறை இணை பேராசிரியர் செந்தில்குமார் தங்கள் சிறப்புரையை வழங்கினர். ராஜசேகரன் அவர்கள் பேசுகையில், அனைத்து மாணவ செல்வங்களும் மனதில் உறுதி கொண்டு எடுத்த காரியத்தை சிறப்பாக முடிக்க வேண்டும் என்பதை பல வரலாற்று சாதனையாளர்களுடன் ஒப்பிட்டு கூறினார். அன்புமணி பன்னீர்செல்வம் பேசுகையில், படிப்பதோடு நிறுத்தி விடாமல் மேன்மேலும் பல்வேறு திறன்களையும் வளர்த்து கொண்டால்தான் எதிர்காலத்தில் சிறந்த வேலைவாய்ப்பினை பெற முடியும் என்று எதிர்கால செயற்கை நுண்ணறிவால் செயல்படக்கூடிய அதற்கேற்ப நம்மை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கூறினார். செந்தில்குமார் பேசுகையில், தகவல் பரிமாற்றத்தின் முக்கியத்துவத்தையும் ஒருவர் வளர்ச்சிக்கு கல்வியே அடிப்படை என்றும் எதிர்கால வாழ்வு இன்று கற்பதில்தான் என்பதையும் கூறினார். நிறைவாக கல்லூரியின் தாளாளர் பாலச்சந்திரன் முன்னிலையில் துணை தாளாளர் ஜானகி தேவி நன்றியுரை கூறினார். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
puducherry Cuddalore சாலையில் பாமகவினர் சாலை மறியல், கொடிக்கம்பம் அகற்றியதற்கு எதிர்ப்பு. சிறுமிக்கு பாலியல் தொல்லை, தனியார் நிறுவன காவலாளிக்கு 5 ஆண்டு சிறை. அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்தை முற்றுகையிட்டு காங்கிரஸ் போராட்டம், நீர்நிலைகள் ஆக்கிரமிப்புக்கு எதிர்ப்பு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.